வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலையொட்டி பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று தெலங்கானா மற்றும் தமிழகத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். மக்கள் நலனில் மத்திய அரசு அக்கறை காட்டவில்லை என்று காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா செஷல்ஸ் இடையேயான கூட்டு ராணுவ பயிற்சி செஷல்ஸில் இன்று தொடங்குகிறது. கடற்படை தளங்களின் தளபதிகள் பங்கேற்கும் பயிலரங்கு புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டியில் இந்தோனேஷியாவின் ஜொனாதன் கிறிஸ்டி பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு கட்சித் தலைவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள தொடங்கியுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று காலை தெலங்கானா மாநிலம் ஜகிதாலில் நடைபெறவுள்ள தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றுகிறார். பின்னர் மாலை தமிழகம் வரும் அவர் கோயம்புத்தூரில் நடைபெறவுள்ள சாலை வாகன பிரச்சார பேரணியில் கலந்து கொள்கிறார். கவுண்டம்பாளையம் முதல் ஆர் எஸ் புரம் தபால் நிலையம் வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு இப்பேரணி நடைபெறவுள்ளது. இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மக்கள் நலனில் மத்திய அரசு அக்கறை காட்டவில்லை என்று காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். மும்பையில் நடைபெற்ற தமது நடைப்பயண நிறைவு நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றார். வேலைவாய்ப்பின்மை, வன்முறை, பணவீக்கம், விவசாயிகள் பிரச்சினை, அக்னிவீர் திட்டம் உள்ளிட்டவை ஊடகங்களில் புறக்கணிக்கப்பட்டதாக திரு ராகுல்காந்தி தெரிவித்தார். இந்தியா செசல்ஸ் இடையேயான கூட்டு ராணுவ பயிற்சி செசல்ஸில் இன்று தொடங்குகிறது. வரும் இருபத்தேழாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த பயிற்சியில் இந்திய ராணுவம் மற்றும் செசல்ஸ் பாதுகாப்புப் படை பிரிவிலிருந்து தலா நாற்பத்தைந்து வீரர்கள் பங்கேற்கின்றனர். அமைதியை பராமரிக்கும் நடவடிக்கைகளில் பரஸ்பரம் இரு நாடுகளின் செயல்பாட்டை மேம்படுத்துவதே இப்பயிற்சியின் நோக்கமாகும். இருநாட்டு ராணுவங்களுக்கிடையே திறன், அனுபவம், சிறந்த நடைமுறைகள் ஆகியவற்றை பரிமாறிக்கொள்ள இது உதவும் என்று கூறப்படுகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த கூட்டுப் பயிற்சியில் போர் குறித்த விவாதங்கள், களப்பயிற்சி, விரிவுரைகள், செயல் விளக்கங்கள் ஆகியவை இடம்பெறும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்படை தளங்களின் தளபதிகள் பங்கேற்கும் பயிலரங்கு புதுதில்லியில் இன்று தொடங்கி நாளை மறுநாள் வரை நடைபெறவுள்ளது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கடற்படை தளங்களின் தளபதிகள், பிரிவு தலைவர்கள், கட்டளை அதிகாரிகள் ஆகியோர் பங்கேற்கின்றனர். நாடு முழுவதும் உள்ள கடற்படை நிலையங்களின் நிர்வாகத்தை மேம்படுத்துவது குறித்து இதில் ஆலோசிக்கப்படவுள்ளது. கடற்படை தலைமையக அதிகாரிகள், கட்டளைப் பிரிவு தலைமையக அதிகாரிகள், கடற்படை நிலைய அதிகாரிகளின் தொழில்முறை விளக்க நிகழ்ச்சிகளும் இதில் இடம்பெறவுள்ளன. கடற்படையின் பணியாளர் சேவை கட்டுப்பாட்டு அதிகாரி துணை அட்மிரல் குர்சரண் சிங் இப்பயிலரங்கிற்கு தலைமை வகிக்கிறார். கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் ஹரிகுமார் தொடக்க நாள் நிகழ்ச்சியிலும் நிறைவு நாள் நிகழ்ச்சியிலும் பங்கேற்கவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாம் வாக்களிப்பதா?
தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளுதான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே. தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம்.
நாட்டில் மதசார்பற்ற அரசியலை முன்வைத்து இண்டி கூட்டணி தேர்தலை சந்திக்க இருப்பதாக திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மும்பையில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தியின் நடைப்பயண நிறைவு நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். நாட்டு மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் திரு ராகுல்காந்தி பயணித்துள்ளதாக திரு மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் நாளை மறுநாள் தொடங்கவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி மற்றும் தொகுதி உடன்பாடுகளை இறுதி செய்வதில் தீவிரம் காட்டி வருகின்றன. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக கட்சிகளுக்கான தொகுதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிஜேபி, அஇஅதிமுக ஆகிய கட்சிகள் விருப்ப மனுக்கள் பெறுவதை நிறைவு செய்த நிலையில் தங்களது கூட்டணியை இறுதி செய்வது, தொகுதி உடன்பாடு, வேட்பாளர் தேர்வு ஆகிய நடவடிக்கைகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளன. தேமுதிக சார்பில் நாற்பது தொகுதிகளிலும் விருப்ப மனுக்கள் பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் இருபதாம் தேதிக்குள் விருப்ப மனுக்களை அளிக்க வேண்டும் என்றும் அக்கட்சி தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் முதன்முறையாக வாக்களிக்க உள்ளதை ஆர்வத்துடனும் பெருமையுடனும் எதிர்நோக்கியிருப்பதாக ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என்னோட பேர் ஃபெபயால். இந்த வருஷம் வந்து பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதில் வாக்களிக்கிறதுல வந்து நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வாக்களிக்க போகிறேன். நம்ம நாட்டோட எதிர்காலத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது வந்து நம்மளோட கடமை. வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். மாணவர்கள் எல்லாருமே வந்து முன் வந்து ஓட்டு போடணும். எதிர்காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து சிறந்த தலைவர்களை வந்து தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு நம்ம கையில் இருக்குது. நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிறதும் நம்மளுடைய கரத்தில் வந்து இருக்குது. அரசே வந்து நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அந்த டயத்தில் வந்து போடாமல் வீட்டிலே இருந்துடக்கூடாது. கண்டிப்பாக போய் அந்த வாக்களிக்கிற நாளில் போய் ஓட்டு போட்டு அந்த கடமையை வந்து நம்ம நிறைவேற்றணும். எல்லாருமே தவறாமல் பண்ணணும். ஸோ நானும் வந்து ஓட்டு போடுறது ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு யார் நல்லா பண்ணுவாங்களோ அவங்களுக்கு நான் கண்டிப்பாக போடுவேன்.
தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் முழுமையாக பின்பற்றப்படுவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இதனையடுத்து இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டங்கள் மாவட்டந்தோறும் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் தேர்தல் நடத்தை நெறிமுறை மீறல் புகார்களை தெரிவிப்பதற்கான கட்டணமில்லா தொலைபேசி வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் திருமதி சாருஸ்ரீ தெரிவித்தார். திருநெல்வேலி மாவட்டத்தில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பிரச்சாரம் உள்ளிட்ட அனுமதிகளை பெறுவதற்கு ஒற்றைச்சாளர முறையை பயன்படுத்துமாறு ஆட்சியர் திரு கார்த்திகேயன் கேட்டுக் கொண்டுள்ளார். தேனி மாவட்டத்தில் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆட்சியர் திருமதி சஜீவனா தெரிவித்தார்.
பஞ்சாப் மாநிலத்தில் மொத்தம் இரண்டு கோடியே பன்னிரண்டு லட்சம் வாக்காளர்கள் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின்போது இடம்பெற்ற வாக்காளர்களை விட மூன்று லட்சத்து எழுபத்தெட்டாயிரம் வாக்காளர்கள் அதிகம் என்று அது கூறியுள்ளது. பஞ்சாபில் உள்ள பதிமூன்று மக்களவைத் தொகுதிகளில் அதிகபட்சமாக பாட்டியாலா தொகுதியில் பதினேழு லட்சத்து எண்பத்தேழாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். குறைந்தபட்சமாக சங்ரூர் தொகுதியில் பதினைந்தாயிரத்து ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். அம்மாநிலத்தில் ஏழாவது கட்டமாக ஜூன் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அகமதாபாத்தில் உள்ள குஜராத் பல்கலைக்கழகத்தில் நேற்று வெளிநாட்டு மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்திய இரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சக செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், இச்சம்பவத்தில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்ததாகவும் அதில் ஒருவர் சிகிச்சைக்குப் பிறகு நலமுடன் இருப்பதாகவும் கூறியுள்ளார். இச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் பரவி வரும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த அந்நாட்டு தீயணைப்புத் துறையினர் தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தீயணைப்புப் படை வீரர்கள் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தீயை அணைக்கும் பணியில் ஹெலிகாப்டர்களும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. கூடுதல் தீயணைப்பு வீரர்களும் அப்பகுதிக்கு அனுப்பப்பட உள்ளனர். இந்த காட்டுத்தீ காரணமாக பதினோரு கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. இந்த கிராமங்களில் வசித்து வந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். ரஷ்ய அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபர் திரு விளாடிமிர் புதின் ஐந்தாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளார். அண்மையில் நடைபெற்ற தேர்தலில் அவர் எண்பத்தேழு சதவீத வாக்குகளை பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற வேட்பாளர்கள் ஐந்து சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகளை மட்டுமே பெற்றதாகவும் அந்நாட்டு தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதன் மூலம் திரு விளாடிமிர் புதின் மேலும் ஆறு ஆண்டுகளுக்கு ரஷ்ய அதிபராக பதவி வகிப்பார். ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டியில் இந்தோனேஷியாவின் ஜொனாதன் கிறிஸ்டி பட்டம் வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் சக நாட்டு வீரர் ஜின்டிங்கை வென்றார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணி கோப்பையை வென்றது. புதுதில்லியில் நடைபெற்ற இறுதியாட்டத்தில் அந்த அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. முதலில் பேட் செய்த தில்லி அணி பதினெட்டு புள்ளி மூன்று ஓவரில் நூற்று பதிமூன்று ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக சஃபாலி வர்மா இருபத்தேழு பந்துகளில் நாற்பத்து நான்கு ரன் எடுத்தார். பெங்களூரு அணியின் பந்து வீச்சாளர்கள் ஸ்ரேயங்கா பட்டீல் நான்கு விக்கெட்டுகளையும் சோஃபி மோலினக்ஸ் மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். நூற்று பதினான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பெங்களூரு அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று பதினைந்து ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக அந்த அணியின் எலிஸ் பெரி முப்பத்தி ஐந்து ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். சோஃபி டேவிஸ் முப்பத்தி இரண்டு ரன்னும் கேப்டன் ஸ்மிருதி மந்தனா முப்பத்தோரு ரன்னும் எடுத்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலையொட்டி பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று தெலங்கானா மற்றும் தமிழகத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். மக்கள் நலனில் மத்திய அரசு அக்கறை காட்டவில்லை என்று காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா செஷல்ஸ் இடையேயான கூட்டு ராணுவ பயிற்சி செஷல்ஸில் இன்று தொடங்குகிறது.
கடற்படை தளங்களின் தளபதிகள் பங்கேற்கும் பயிலரங்கு புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டியில் இந்தோனேஷியாவின் ஜொனாதன் கிறிஸ்டி பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.